என்ன சொல்கிறது, தீபாவளி ஆகட்டும், கிறிஸ்மஸ் ஆகட்டும், பக்ரீத் ஆகட்டும், நிறைய வீட்டில் கனவுகளால் தான் கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அருமையாக சொன்னாங்க. இந்த மாதத்துக்கு உண்டான கதை போமா அந்த கலந்துரையாடல் நிகழ்வு வந்து கதை சொல்லியாகவும் நிறைய புத்தகத்தோட விமர்சன கூட்டமாகவும் நடந்து முடிஞ்சுது. இதை நான் சொல்கிறத விட இங்கே வந்திருக்கிற நம்மளோட துபாய் கக்கூடிய ரமா மலர் அவங்க இந்த அமீரகத்தில் வந்துட்டு நாடக கலைகளுக்கு வந்துட்டு அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருடமும் அமீரக நாடக குறும்பட விழா நடத்தி கொண்டு இந்த மாதிரி வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் அதுக்குண்டான ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டு இருக்கிற நம்ம அருமை ரமா மலர் மேடம் ஒரு வார்த்தைகள் இந்த நிகழ்வை பற்றி பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த நிகழ்விற்கு காரணமாக இருக்கும் திரு பாலாஜி பாஸ்கரன் அவர்களுக்கும் திரு திருமதி ஜசீலா பானு அவர்களுக்கும் மிகவும் நன்றி. மிக மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சின்னே சொல்லணும். ஏன்னா ஒரு சின்ன நிகழ்ச்சியா இருந்தாலும் மனதுக்கு நிறைவான ஒரு நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்வில் திரு ஷர்ஃபுதீன் ஐயா அவர்களையும் திரு அபுதாகிர் அவர்களையும் சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. ரொம்ப வருஷ காலத்திற்கு அப்புறமா அவரை சந்திக்கிறேன். கொரோனா காலகட்டத்தில் ஆன்லைன் நிகழ்ச்சிகளை சந்தித்தது, அதற்கப்புறம் இப்போ நேரில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். உங்களை பற்றி இன்னைக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சதுல வந்து இன்னும் உங்களை சந்திச்சதுல பெருமையாக இருக்குது. ஏன்னா ஓரளவுக்கு உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய படிச்சிருக்கேன் எல்லாம். பட் இன்னைக்கு வந்து உங்களை பற்றி நான் ரொம்ப நிறையவே கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்க என்னுடைய மரியாதையை உங்களுக்கு நான் தரேன். இன்னும் மேலும் மேலும் பல நிகழ்ச்சிகளை உங்களை சந்திக்கணும். இன்னும் அவர்கள் சொன்னது போல இன்னும் நிறைய கவிதைகளும் நிறைய காப்பியங்களும் நீங்கள் உருவாக்கணும் முடிந்த வரையில் முடிந்த வரையில். மற்ற எழுத்தாளர்கள் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஏழு பேர் ஹேமாவோடது இன்னைக்கு போட போறாங்களான்னு தெரியல. ஒரே நாள்ல ஏழு பேருடைய கதைகளை நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறது வந்து ஆஹ் உற்சாகத்தோடைய ஒரு மிகுதியா தான் இருக்கு. ஒரே நாள்ல ஏழு புக்கை படிச்ச மாதிரி ஒரு சந்தோஷமும் ஒரு நிறைவும் வருது. ஆஹ் இந்த மாதிரியான ஒரு அழகான வாய்ப்புகளை உருவாக்குற இந்த நிகழ்ச்சிகள் இன்னும் நிறைய பேர் வந்து கலந்துக்கிற ஒரு நிகழ்வா உருவாகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு அவசியம்னு தோணுது. ஆஹ் இருந்தாலும் வந்து எல்லாருடைய கதைகள், எல்லாருடைய வில எல்லாருடைய க என்ன சொல்றது, கதை போமா அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் வார்த்தையான்றது எனக்கு தெரியல, ஸ்ரீலங்கன் வார்த்தை மாதிரி தான் இருக்கு எனக்கு. ஆஹ் இருந்தாலும் வந்து கதை கதையை பற்றின வந்து உங்களுடைய ரிவ்யூஸ், அதாவது அதனுடைய திறனாய்வு, அல்லது அதை பற்றின வந்து உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய விளக்கங்கள், இது எல்லாமே கேட்கும்போது அந்த கதைகளை படிக்கணுங்கிற ஆர்வம் வருது. அந்த கதைகளை படிக்கணுங்கிற ஆர்வம் வருது. அந்த புத்தகங்கள் வந்து விலைக்கு வாங்கினாலும் அல்லது வந்து அன்பளிப்பாக கிடைச்சாலும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதனால வந்து முடிஞ்ச வரையில அந்த அந்த புத்தகங்கள் வந்து நீங்கள் வந்து இங்கே அவைலபிளாக இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. குழந்தைகள், நம்மளுடைய எதிர்காலம் வந்து நம்மளோட குழந்தைகள். அந்த குழந்தைகள் வந்து இந்த இங்கே பங்கு பெற்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க அந்த குழந்தையோட அந்த ச- சப்தம் வந்து அவ்வளோ மெல்லிசா தான் இருந்தது. ஆனா எவ்வளவு அழகா தெளிந்த நீரோடை போல அவன் அழகா பேசினது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஜசீரா சொன்னது மாதிரி வந்து இந்த குழந்தைங்களை வந்து மேலும் மேலும் வந்து இங்க பங்கு பெறத்துக்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொடுங்க. ஆஹ் இத்தனை எழுத்தாளர்களை சந்திச்சது, அவங்களோட கதைகளை பத்தி தெரிஞ்சதுல ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எல்லாருக்கும் என்னுடைய ஆஹ் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.